தனுசுராசியிலும் தனுசுலக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தின் இருபத்தெட்டாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார். இந்த மாதிரியாக சுக்கிர பகவான் இந்த வாரத்தின் முற்பகுதியில் சனி பகவானோடு சேர்ந்து பயணிக்கும்போது தன பணவசிய யோகத்தையும் ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று பிரம்மாண்டமான அதிரடியான பண வரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து பயணிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் தனித்து சஞ்சலித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதங்களான சிரமங்களை கொடுத்திருந்தார். ஆனால் தற்போது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவானோடு சேர்க்கை பெறும்போது இதுவரையில் உங்களுக்கு ராகுவால் ஏற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் மறைந்து நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று கருதக்கூடிய பணத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்ட நஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைத்து பணவரவு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிர பகவான் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள் சிரமங்கள் நீங்கி அற்புதமான அருமையான நல்லபல சுப விசேஷங்கள் நிறைந்து நடைபெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பாதைகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் தங்குதடை இல்லாமல் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் வாரி வழங்குகிறார் சுக்கிர பகவான். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
எனவே மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களை சிக்கல்களை காரிய தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை இனிதாக சுக்கிர பகவான் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த மாதிரியாக இந்த வாரத்தில் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சாதகமாக நன்றாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வாரத்தில் உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். இந்த வாரத்தின் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக மாறி நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது தேதிகளில் சூரிய பகவான் மற்றும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் போன்ற இரண்டு கிரகங்களுடன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் தங்குதடை இல்லாமல் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சந்திர பகவான் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் இருபத்தெட்டாம் தேதி மற்றும் இருபத்தொன்பதாம் தேதி சூரிய பகவானோடு சந்திர பகவான் சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை பலப்படுத்தும் போது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமாவாசை தினங்களாக கருதப்படுகிறது. உங்களுக்கு எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூட இப்போது வரக்கூடிய தை அமாவாசைக்கு அற்புதமான அருமையான சிறப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட இந்த அமாவாசை தினத்தன்று தனுசுராசிக்காரர்களான நீங்கள் பித்ருக்களின் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து விரட்டப்பட்டு அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான அடுக்கடுக்கான தொடர்ந்து நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் பலமாக கிடைக்கிறது. இந்த அமாவாசை தினத்தன்று மூதாதையர்களின் வழிபாட்டை தவறாமல் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொண்டால் பல்வேறு விதங்களான தோஷங்கள் உங்களை விட்டு விலகி உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான அற்புதமான முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் மன நிறைவுகளும் நிச்சயமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையில் குடும்பத்தில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடுவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் முன்கூட்டியே நன்கு கணித்து யோசித்து திட்டமிட்டு அவற்றில் இருக்கக்கூடிய பின்விளைவுகளை முன்னதாகவே ஆராய்ந்து பார்த்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு விதங்களான பணிகளில் ஏற்படுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கான இனிதான சூழ்நிலைகளும் இந்த நேரத்தில் உருவாகிறது.
எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அருமையான அற்புதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் திருமணத்திற்கு முயற்சி செய்து திருமண தடைகளையும் தாமதங்களையும் தோஷங்களையும் சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற தனுசுராசி தனுசுலக்கண திருமண வயதில் உள்ளவர்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் தடைதாமதங்களும் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஏழாமிடத்தில் வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை நோக்கி ஏழில் நகர்ந்து கொண்டிருப்பதால் அவருக்கு ஏழாமிடம் பலமான இடம் என்பதால் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மன மகிழ்ச்சி பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் மறையும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த வாரத்தில் பூர்த்தியாவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கி உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பாதைகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து அமைகிறது என்பதை ஏழில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவர் ஆறில் வக்ரநிலையில் அவருக்கு அதிர்ஷ்டகரமான இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தை நோக்கி ஆறில் நகர்ந்து கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் விலகி உடல்நலம் உங்களுக்கு மன திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். நல்ல தெளிவு கிடைக்கும். திருமணமாகி வெகுகாலங்களாக குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் விலகி அவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் லாபகரமாகவும் அமையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உயர்வாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்திலும் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பலமாக நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இந்த தருணத்தில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் விலகி இவ்வாறான விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்குகிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் மறையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பண தன லாபங்களை பெறக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். நான்காமிடத்தில் ராகுவும் பத்தாமிடத்தில் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் உங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளிலும் வளர்ச்சிகளிலும் எந்தவிதமான தடைகள் இல்லாமல் நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான சோகங்கள் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.